ஆசீர்வதிக்கும் தெய்வம் இயேசுவின் திருப்பெயரால் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு. பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன். அருமையானவர்களே, உயிர்ப்பிக்கும் தெய்வம் இயேசு அன்று உயிரற்ற எலும்புகளை உயிர் பெற செய்தவர், மரித்த லாசருவை உயிர் பெற செய்தவர். இன்று உயிரற்று கிடக்கிற உன் வாழ்வை உயிர் பெற செய்வார். பாலைவனமாக இருக்கிற உன் வாழ்வை சோலைவனமாக மாற்றுவார். வறண்ட வாழ்வை நீரூற்றாய் மாற்றுகிறவர், கட்டாந்தரையாய் இருந்த வாழ்வை செழிப்பாய் மாற்றுகிறவர் இயேசு. இந்நாளில் பாழாய் கிடக்கிற, வறண்டு கிடக்கிற, எதற்கும் உதவாத, ஒன்றுக்கும் தேவைப்படாத தூக்கி எறியப்பட்ட உன்னை பயிர் நிலமாக மாற்றுகிறார். பாழானதை பயிர் நிலமாய் மாற்றுகிற தெய்வம் இயேசு உன் வாழ்வை பிரகாசமாய் மாற்றுவார். வறண்ட நிலத்தை செழிப்பாய் மாற்றும் இயேசு உன் வறண்ட வாழ்வை செழிப்பாய் மாற்றுவார். இதுவரை வறட்சி வறட்சி என்று பார்த்த வாழ்வை செழிப்புள்ள பயிர் நிலமாய் இயேசு மாற்றுகிறார். உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கும். கட்டாந்தரை வயல்வெளிகளாக மாற்றி, பாலைவனம் சோலைவனமாக மாற்றி அதிசயமான காரியங்களை கர்த்தர் இன்று இப்போது செய்கிறார். வாஞ்சையோடு தாகத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சமே, இன்று இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தில் சொல்கிறேன், கசந்த உங்கள் வாழ்வை மதுரமாய் கர்த்தர் மாற்றிவிட்டார். பாழானதை பயிர் நிலமாய் மாற்றிவிட்டார். அவரை நம்புங்கள், அவரை நோக்கி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆமென்.